பால் ஆடையிலேருந்து இன்றைக்கி நெய் செய்ய போகிறோம். நான் வந்து பசும்பாலில் இருந்து தான் ஆடை எடுத்திருக்கேன். பசும்பாலை நல்லா காய்ச்சி ஒரு ஒரு ஒன் டே ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நமக்கு நிறைய ஆடை கிடைக்கும். இது வந்து நான் ரெண்டு மாதமாக சேர்த்து வச்சது. பால் ஆடையை ஃப்ரீசர்லேருந்து எடுத்து தயிரை ஊற்றி ஒரு நாள் ஃபுல்லாக வெளியே வச்சுருவேன். அது நல்லா புளிச்சிரும். தயிர்லேருந்து பட்டர் எடுப்போம்ல, அந்த அந்த மாதிரி ஐஸ் க்யூபும் ஐஸ் வாட்டரும் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுக்கணும். மிக்சியை வந்து ஃபுல் ஸ்பீடு வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. நல்லா அடித்து மேலே தக்கையாக நமக்கு திரண்டு வந்துடும் அந்த பட்டரு. அதை எடுத்து நம்ம சேர்த்து வச்சு நெய்யாகவும் சேர்ந்துக்கலாம், பட்டராகவும் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அவ்வளோ வெண்ணெயும் எடுத்துட்டோம் பாருங்கள். ஒரு பவுல் ஃபுல்லாக வெண்ணெய் இருக்குது. இதை வந்து நம்ம நெய்யாக்குறா இருந்தாலும் ஆக்கிக்கலாம் இந்த பட்டரை, இல்லைன்னா அப்படியே பட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ம பட்டர் மில்க் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க. சப்பாத்தி மாவு பிசையறதுக்கெலாம் நல்லாயிருக்கும். சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த பட்டர் எல்லாத்தையும் ஒரு ஐஸ் வாட்டர் தண்ணியில் போட்டு நல்லா மிதக்குது பாருங்கள். இதை நல்லா ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கோங்க. உள்ளே இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா வெளியே வந்துடும். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அந்த கடாயில் இந்த பட்டரை எடுத்து போட்டுக்கலாம். பட்டர் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கேஜி இருக்கும். இதை வந்து நான் ஒரு அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சிட்ருக்கேன் நெய் எடுக்கிறதுக்கு. கிட்டேயே நிற்கணுன்னு தேவையில்லை, நம்ம வந்து அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம் சிம்லேயே போட்டு. இப்போ பாருங்கள், ஓரளவு கலர் மாறிச்சு. இப்போ வந்து முருங்கை இலை போட்டுக்கோங்க. முருங்கை இலை எங்கள் வீட்டு மரத்தில் கொஞ்சமாக தான் இருக்குது, எல்லாமே பூ தான் பூத்துருக்கு. அதனால் கொஞ்சமாக முருங்கை இலை போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். நுரையெல்லாம் மங்கின புறம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக நமக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கேஜி நெய் ரெடி ஆகிடுச்சு. ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க, தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதில் வந்து இப்போ நம்ம கீயை வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணிகிட்ருக்கேன். இந்த பாட்டிலும் ஃபுல்லாகவே இன்னொரு குட்டி பாட்டில், இதில் வந்து நான் அந்த வீட்டு நெய் தான் ஊற்றி வச்சுருப்பேன். இந்த பாட்டிலையும் ஃபில் பண்ணி இந்த பாட்டிலில் முக்கால்வாசியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த நெய் இப்படி செஞ்சு பாருங்கள், செம வாசனையாக செம டேஸ்ட்டாக இருக்குது.